பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்ட்டை கொண்டு போய் நீட்டக்கூடாது. வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஓடிடியில் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்போ யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. சாமி கோயிலில் சாமி கும்பிட்டு கும்பிட்டு பழக்கம். பணம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், வேலை வேணும், இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகணும், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அவளுக்கு இவ்வளோ வேலை வரணும், இவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அது சரியாகணும், என்னோட பிரச்சனைகள்லாம் தீரணும், என் பொண்டாட்டி இந்த மாதிரி வந்து சொல் பேச்சு கேட்கணும், அவ நல்லா வந்து மாமியாரை பார்த்துக்கணும், இல்லை என் புருஷன் நல்லா இருக்கணும், ஒரு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் ஒன்று எழுதிட்டு போய் சாமிகிட்ட பூரா ஒப்படைச்சு கொட்டிட்டு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுனா செட் ஆகாது. பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரே விஷயம்தான் சொல்லணும். அந்த ஒரு விஷயத்த திருப்பி திருப்பி சொல்லணும். அந்த ஒரு விஷயத்த பல விதமா, பல டெக்னிக் மூலமா, பல ட்ரிக் மூலமா, பல எமோஷன்ஸ் மூலமா, வைப்ரேஷன் மூலமா, ஃப்ரீக்வன்சி மூலமா, வேவ்ஸ் மூலமா சொல்லணும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு பாஷையும் தெரியாது. உங்களோட உருவத்தை வச்செல்லாம் அவங்க ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. பிரபஞ்சத்துக்கு உங்களோட உணர்வுகள் மட்டும்தான் புரியும், எனர்ஜி, அதை மட்டும்தான் அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. அப்போ நீங்க அவங்க கிட்ட பேசும்போது ஒரே ஒரு ஆசை தான் சொல்லணும். அது சொல்லி புரிய வைக்கிறதுக்கே உங்களுக்கு ரெண்டு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம், ஒரு வருஷமெல்லாம் ஆகும். ஓ, இதை தான் நீ கேட்குறியான்னு அவங்க புரிஞ்சு உங்களுக்கு கொடுக்கும் போது தான் அந்த விஷயம் உங்களுக்கு அது கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்க அடுத்த ஆசையை வைங்க. இப்போ இதுல ரெண்டு விதம் இருக்கு. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பிரிச்சுவலா இருப்பாங்க. Spiritual means they are connected to universe. அப்போ அவங்களுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி புரிய வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ஏன்னா பிரபஞ்சம் என்ன சொல்றாங்கன்னு டக்குன்னு அவங்களுக்கு புரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு பிரபஞ்சத்துக்கு டக்குன்னு தெரியும். ஏன்னா அவ்வளோ கனெக்ஷன்ல இருப்பாங்க. அதுதான் யூனிவர்ஸ் கனெக்ஷன் சொல்லி சொல்றது. அது வந்து எல்லாத்துக்கும் கிடைச்சது. யூனிவர்ஸா பார்த்து நம்மளுக்கு கொடுத்தா மட்டுமே அந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப ஸ்பிரிச்சுவலா நிறைய விஷயங்கள் வந்து நெகட்டிவிட்டி இல்லாம பாசிட்டிவா இருக்கவங்களுக்கு மட்டுமே அது அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கும். நிறைய பயிற்சிகள் அது மாதிரிலாம் செஞ்சு மெடிடேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க, இந்த யோகாஸ், ஓகே, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணவங்களுக்கு இந்த ஒரு கனெக்டிவிட்டி பவர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் அடுத்தவங்கள விட. ஏன்னா அந்த ஓரா வந்து நல்லா வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்னென்ன சொல்லணுங்கிறத நம்மளால டக்கு டக்குன்னு சொல்ல முடிஞ்சதுன்னா நம்ம நிறைய விஷயங்களை கூட மல்டிபிள் விஷஸ் கூட நம்மளால மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இப்போ நீங்க ஒரு பிகினரா இருந்தீங்கன்னா இந்த ரூல். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஒரு இடத்துக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது தப்பு தப்பான வழியெல்லாம் போய் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி அப்புறம் ஒரு இடத்துக்கு போவீங்க. ரெண்டாவது தடவை போகும்போது அதே மாதிரி தான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அந்த இடத்துக்கு கண்டுபிடிப்பீங்களா? கூகுள் மேப்லாம் கிடையாது உங்களுக்கு, புரியுதா? Without Google map I'm saying. அங்கே வந்து உங்களுக்கு வழி சொல்றதுக்கு யாரும் கிடையாது. நீங்களா ஒரு இடத்த கண்டுபிடிச்சி போகணும்னா இப்படிதான் போவீங்க. ரெண்டாவது தடவும் நீங்க அதே மாதிரி போக மாட்டீங்க. தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் நீங்க சட்டுன்னு போயிடுவீங்க அந்த இடத்துக்கு, புரியுதா? அப்படி சொல்றேன். ஸோ பிரபஞ்ச இணைப்புல நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா வெயிட், Say only one wish.
Law of attraction life coach registration போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். வேக்சினேஷன்லாம் போட்டாச்சு. ஃப்ரீ அடாப்ஷனுக்கு பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கா விருப்பம் இருந்ததுன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் பப்பீஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
எனக்கும் என் சேனலுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்க உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம்.